விழுந்து எந்திரிங்கண்ணே.
எந்திரிச்சுக்கையா, எந்திரிச்சுக்க.
கிட்ட போங்கண்ணே.
நல்ல வார்த்தை உங்களுக்காக உனக்காக தான் கேட்டு வந்திருக்கேன். உனக்கு பார்க்கணுமா உனக்கு பார்க்கணுமா? நல்ல வார்த்தை. இவனுடைய உடலுக்கும் பார்க்கணும், அதே போல் வருமானத்துக்கு பார்க்கணும், முக்கியமாக தெய்வத்துக்கு பார்க்கணும், அதே போல் வாழ்க்கைக்கும் பார்க்கணும். நீ ஆசைப்பட்டதை வேணுமாடா? அப்படியா? முதல்ல வருமானத்துக்கு உட்கார வச்சு கொடுத்துருவோமா? அதே போல் தெய்வத்துக்காக பார்ப்போம்னு சொல்லியிருக்கேன். யாரை வந்து நிற்கிறது? தெய்வத்தை தானே கூப்பிட்டு பார்க்குறேன், பார்ப்போம். யாரா வந்து நிற்கிறது? யாரப்பா நீ? டேய், யார் நீ?
அவனுக்கு தெரியலையாப்பா?
எனக்கு தெரியலையே. உன் பேர் இல்லையா? உனக்கு பேர் இல்லையா? உனக்கு பேர் இல்லையா? இந்த கருப்பையன் கூப்பிட காது கேட்கலையா? உனக்கு பேர் இல்லையாடா?
நீ தானா?
நல்ல பேரை சொல்லு. நீ தானே நான்றது நானும் சொல்ல முடியும். உன் பேரை சொல்ற முதல்ல.
18 முடிப்பா.
சந்தோஷம்டா. என்னடா வேணும்?
இல்லை, சாமியா
தெய்வம் தாண்டா. யாரா சொன்னது வேற எதுண்டு?
அவனுக்கே அவன்
இல்லை, தெய்வம் தான். நான் இப்படித்தாண்டா ஆடுவேன். வாக்கு வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. ஏய், வாக்கு வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. தெய்வத்தை கூப்பிட்டுருக்கேன். சொல்ற வார்த்தை புரியுதா? அதாவது நல்ல வார்த்தை வந்து தெளிவா நிக்குது, சும்மா நிக்கல, சோடை இல்லை.
யா
வாக்கு கேட்டீங்கன்னா உத்தரவே கொடுக்கும். எது கேட்டு வேணும்னா வாங்கிக்கோங்க.
பா
இந்த பிள்ளைக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாம இருக்கணுமா? இல்லை இந்த குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கணுமா? இல்லை இந்த குடும்பத்தில் எதுவும் செஞ்சு வச்சிருக்காங்களா அதை கேட்கணுமா? தாராளம் கேளுங்க. டேய், தெய்வத்தை கூப்பிட்டுருக்கேன்னா கேட்டு வாங்கிக்கோங்கடா.
உடச்சு குடியா,
என்னடா நல்ல வார்த்தை. நீ இப்ப எனக்கு வாக்குடு, எனக்கு இப்ப வாக்குடு. பிள்ளைக வந்திருக்கு, உன் கூட வந்திருக்கு, உன் பிள்ளைகளுக்கு நல்லா
உடச்சு குடு. நான் என் எல்லையில போய் நின்று நான் சொல்றேன்டா ஐயா, உடச்சு குடு.
சரி
நான் கூட்டிட்டு வந்துட்டேன்ல.
தெய்வம் உடச்சு கொடுக்க சொல்லுதுடா. உடச்சு கொடுத்துட்றேன். கெட்டியாக கூப்பிட்டு போய்க்குங்க. சரியா? ஒன்றும் விளக்கெல்லாம் வேணாம், நல்லது செய்யும். சொல்கிற வார்த்தை புரியுதா?
இவனுக்கு எதுவும்
எல்லாம் ஒன்றுமே ஆகாதுடா.
ஏய் அப்பா, நான் தான் கூட்டிட்டு வந்தேன் சரியா?
ஏன்டா அப்படி ஏதாவது ஆகும்னா நான் சொல்லிட மாட்டேனாடா? நானே சொல்லிட மாட்டேனா? சூடத்தை எடுங்கய்யா.
நான் இருக்கேன்டா டே, நான் இருக்கேன்டா டே, நான் தான்.
போலி இல்லை, பொய் இல்லை, பயப்பட வேணாம். சொல்கிற வார்த்தை புரியுதா? இது தாராளமாக யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லிக்கோங்க. சொல்கிற வார்த்தை புரியல? சபையேறிய போய் கூட சொல்லுங்க.
ஏய் நான் நிக்க போறேன்டா சபையில.
சொல்கிற புரியுதா? டேய்,
கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிடு.
இந்த குதிரையை பிடிச்சிட்ட, இந்த குதிரைக்கு சோட உயிராம பார்த்துக்க.
இந்த குதிரைக்கு சோட போயிடக்கூடாது.
மாட்டேன்பா.
அதாவது இந்த குதிரை சொல்கிற வார்த்தை சபையில் போய் நின்று சொல்லும் போது தடம் பெறலாம, வார்த்தை மாறாம, கேட்ட கேள்விக்கும் அதே போல் சொன்ன சொல்லுக்கும் இந்த அப்பன் சொன்னான்டா அது நடந்துச்சுடான்னு சொல்லி உன் பேரை காப்பாற்றி கொடுக்கணும். செய்வியா? செய்வியாடா?
நான் செய்கிறேன்ப்பா.
மறந்துட மாட்டே. இந்த பிள்ளை எப்போ கூப்பிட்டாலும் வா, வருவியா?
பேசிக்கிட்டு தானே இருக்கேன்.
எப்போ கூப்பிட்டாலும் வருவியா?
நான் வர்றேன்.
இனிமேல் எந்த ஒரு கட்டுக்கும் அடங்கக்கூடாது.
ஆடியோ மட்டும் எடுக்காதீங்க.
ஆஹா.
அதே போல் அப்படி யார் எந்த கட்டு செஞ்சாலும் அடிச்சு ஒரே தூக்கு தூக்கணும்.
ஆடியோ கொஞ்சம் தேவைப்படுது. தேவைப்படுது. இது கொஞ்சம்
செய்வியா?
ஆடியோ நாங்கள் எடுக்கிறது இல்லைண்ணே, வீடியோ தானே எடுப்போம்.
ஆஹா.
நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா ரெக்கார்டு பண்ணி
செய்வியா?
செய்கிறேன்டா.
தந்துருப்பேன்ல உங்கள் செல்லில்.
அது கட் பண்ணிட்டாங்க.
சரி, சபையில் நிற்கிற இடத்துல அவ்வளோ இடைஞ்சல் இருக்கே, அதை ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
சரி, ஓகே. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுவீங்களா?
ரெக்கார்டு இல்லைண்ணே, வீடியோ தானே வரும்.
இல்லைப்பா, நான் இல்லை,
வீடியோ
ம்
அண்ணனை கட்டிட்டாங்க,
ஒவ்வொருத்தருக்கும் வீடியோ தான் எடுப்போம்.
சரி
நான் போய் தான் உடைக்க போகிறேன்.
இல்லை, உங்கள் வீடியோ வந்து ஆடியோ மட்டும்
சரி
சரியாப்பா?
தான் இது பண்ணுறீங்களா?
சரி
நான் நின்று நான் கூட்டிகிட்டு வரேன்டா.
சரி
அப்படியெல்லாம் வீடியோ எப்படி ஆடியோ எடுக்க முடியும்?
சரியா?
சரி.
நீ உடச்சு.
நான் உடைச்சிட்டேன்.
சரி.
உடைச்சதுக்கப்புறம் நீ வாக்கே சொல்கிறப்ப.
பிள்ளை கேட்டாங்க.
உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போங்க,
சரி,
ம்.
ஏன்னா அந்த வீடியோ எல்லாம் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
அதே போல் இந்த பிள்ளைக்கும் வாழ்க்கைக்கும் வழி ஏற்படுத்தி கொடுக்குறேன், ஆசைப்பட்டதுக்கும். அதே போல் வருமானத்துலையும் உட்கார
சொல்லுங்கள்.
96 26 93
வச்சு கொடுக்குறேன். கூட பிறந்த பிறப்புலையும் ஒரு பிரச்சனை இருக்குது, அதையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
93
939
வீட்லேயும் உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, அதையும் சரி பண்ணி
99
9
கொடுத்துறேன். ஒரு இடத்த நம்பி ஏமாந்து
751 51.
7.
நிற்கிறாங்க, அதையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சொல்ற புரியுதாடா? சரி, இப்போ தெய்வத்தை கூப்பிட்டுட்டேன்.
நீங்கள் வந்து
தெய்வத்தில் சத்திய வாக்கு வாங்கிறோமா? எனக்கு சத்திய வாக்கு கொடுத்துட்டு போ.
இல்லை, நீனே பாக்கெட்டில் வச்சு வாங்கிக்க வேண்டியது தானே.
இது வாட்ஸ்அப் நம்பரு.
முக்கால் சத்தியமா இந்த பிள்ளை எப்போ கூப்பிட்டாலும் வந்து நிற்பேன்னு சொல்லு.
ஃபோன் நம்பர் வந்து
என்ன ஃபோன் வரல?
எந்த காலத்தில் கூப்பிட்டாலும் நான்
அது வாட்ஸ்அப் நம்பர் தான்.
அதே போல இந்த பிள்ளை சொல்ற வார்த்தையும் அந்த சபையறிய
ஃபோன் நம்பர் வந்து 99.
சரி, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பிச்சி விட்றேன்.
எல்லாரும் நம்புற அளவுக்கு வழி ஏற்படுத்தி கொடு. சொன்ன சொல்ல நான் காப்பாற்றி
ஆ, சரிங்கண்ணா.
போங்க,
கொடுக்குறேன்.
பார்த்து அனுப்பிச்சுட்றேண்ணா.
நான் எல்லாத்தையும்
இது திருவண்ணாமலைலேருந்து வந்துக்கிறேண்ணா. கொஞ்சம் பார்த்து.
கண்டிப்பாக நான் அனுப்பிச்சி விட்றேன் போங்க.
ம்.
பா 3 தலைமுறையா உள்ள இருக்கேன், வாக்கு ஒழுங்கா வரல.
சரி சரி சரி
நீதான்
சரி, சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
முக்கால் சத்தியம் பண்ணி கொடு.
உட்காரு சத்தியம்.
எந்திரிச்சு நின்றுக்க, நில்லுங்க. இதை கையில் வா, இந்திரா. இதை நல்லா வார்த்தை கேட்டு உனக்காக கொடுத்துருக்கேன்டா. இது உன் உடலுக்காகவும் கொடுத்துருக்கேன், அதே போல் நீ ஆசைப்பட்டதுக்காகவும் கொடுத்துருக்கேன், உன் தெய்வத்துக்காகவும் கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருக்கேன். இதை 4 நாள் நாளாக பங்கிட்டுக்க. 4 நாளைக்கு இதை உணவுல பயன்படுத்து. உணவுல மறந்துடக்கூடாது, உணவுல பயன்படுத்தணும். இதை பிடி. இது நல்ல வார்த்தையை நான் மந்திரிச்சு கொடுத்துருக்கேன். இதை பிடி. இதை வீட்டில் இருக்க விபூதியோட போட்டு வச்சுக்க. இந்த கனியும் சேர்த்து வச்சுக்க. அதாவது நீ தனிப்பட்டு வச்சுக்க. சொல்கிற வார்த்தை புரியல. நீ எப்போ கூப்பிட்டாலும் எந்த நேரம் கூப்பிட்டாலும் வர்றதுக்கும் அதிகாரம் பிடிச்சி நிற்கிறதுக்கும் நான் இதை கொடுப்பேன். சொல்கிற வார்த்தை நாக்கில் இட்டுட்டு போ. சொல்கிற வார்த்தை புரியல. அதே போல் நல்ல வார்த்தை குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேன். அதே போல் பாதுகாப்பாக வந்து நிற்பேன். இனிமேல் யாரும் கட்ட முடியாது. சொல்கிற வார்த்தை புரியல. அப்படி யார் எது செஞ்சாலும் உடச்சி எரிஞ்சிருவேன். வேற என்னடா வேணும்? நின்றுக்க. வா, நின்று முதல்ல வாங்க. முதல்ல போயிட்டு வா.
கூடத்தானே வந்த?
கூட தானே வந்தீங்க, நின்று விபூதி வாங்கிக்கோங்க.
உனக்கு என்ன வாக்கு பார்க்கணுமா?
சும்மா சும்மா சாமி.
நின்றும், சரியாயிரும். வாக்கு கொடுத்துருக்கு. சொல்கிற வார்த்தையில் அது இனிமேல் கூப்பிட்டா தான் வரும்னு சொல்லி வாக்கு வாங்கியிருக்கேன். அப்படி தான் வாங்கியிருக்கேன். கூப்பிட்டா தான் வாக்கு வாங்கியிருக்கேன். சொல்கிற வார்த்தை புரியுதா? அதாவது இந்த பிள்ளை எப்போ கூப்பிட்டா அப்போ மட்டும் வான்னு தான் வாக்கு வாங்கியிருக்கேன்.
ஆ கேட்டுருங்க.
அப்படி தான்டா வாக்கு வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா இல்லையாடா? சொல்கிற புரியல? ஒன்றும் பயப்பட வேணாம். உங்களுக்கு எனக்கு வாக்கு கொடுக்கணுமாடா?
அக்காவுக்கு இது கல்யாணம்.
மண்டியிடு, எந்திரிச்சுக்க. உன் கையில் இருந்த ஏதாவது காணிக்க வை. எதுனாலும் வைடா,
அன்னைக்கு பொண்ணு வாங்கிக்கோங்க.
வச்சிடுறா, விட்டுரு. சரி, நல்லா வார்த்தை கேட்டுண்டா. உன் வீட்டில் உன்னுடைய தெய்வத்தை பேசி பார்த்தேன். உன் வீட்டில் முதல்ல போய் பார்த்தேன்டா, எதுவும் பாதிப்பு இருக்கா, எதுவும் பிரச்சனை இருக்கான்னு. சொல்கிற வார்த்தை புரியுதுடா? நல்லா வார்த்தை கேட்டுருந்தா, அதாவது உண்மையிலேயே குடும்பத்துலேயும் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்கடா. சரியாகி கொடுத்துறேன். கண்டிப்பாக வாழ வச்சுறதுக்கு வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்துறேன், செஞ்சு கொடுத்துறேன். அதே போல் உனக்கும் வருமானத்தில் உட்கார வச்சு கொடுத்துறேன். அதே போல் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வீட்டில் தெய்வத்தையும் வந்து நிப்பாட்டி கொடுக்குறேன். அதே போல் வீட்லையும் நல்லா வார்த்தை கேட்டு அடிக்கடி உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, சரியாகி கொடுத்துறேன்.
200 வச்சுருங்க.
கண்டிப்பாக நல்லா வார்த்தை கேட்டோம்னா இதை பிடி கூட பிறந்த பிறப்பிட்ட கொடுத்து விளக்கு போட சொல்லு.
அதில் வச்சிருப்பா.
சொல்கிற வார்த்தை புரியல? சரியாக 48 நாள் விடாமல் போட சொல்லு. காலங்கள் வந்தால் பயப்படாமல் போட சொல்லு. சொல்கிற வார்த்தை புரியுதா? இந்த கனிக்கு முன்னால் மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்கிற சொல்லு, 11 ரூபா காணிக்கு உள்ளே வச்சுக்கிற சொல்லு. இதுக்கு முன்னால் வீட்டில் இருக்க விளக்காலே விளக்கு போட சொல்லு. மறந்துடக்கூடாதமான வீட்டில் எந்த விளக்கு இருந்தாலும் அந்த விளக்கால விளக்கு போட சொல்லு. 48 நாளைக்கு காலங்கள் வந்தால் பயப்படாமல். இந்தா இதை வீட்டில் இருக்கவங்களுக்கு பயன்படுத்து, உடலுக்கு பயன்படுத்தி, நீயும் பயன்படுத்தி, இதை சாப்பிடவும் குடிக்கவும் பயன்படுத்தி மறந்துடக்கூடாது. வீட்டில் நிரசம் தண்ணியிலேருந்து வீடு போனால் தெளிங்க. செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டில் சாம்பிராணி போக போடுங்க. மறந்துடக்கூடாது ரமானே, கவலைப்படாம போ. வருமானத்தில் உட்கார வச்சு கொடுத்து கண்டிப்பாக வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துறேன்.
போனேன்.
பயப்படாம போ. மிஞ்சி போனால் 4 மாதத்துக்குள்ளே நடந்துடும். சொல்ற வார்த்தை புரியல? கவலைப்படாம.